வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஆவணி மாதம் தேய்பிறையில் வரக்கூடிய சனி மகா பிரதோஷமானது இந்த வருடத்துடைய மூன்றாவது சனி மகா பிரதோஷம். அது மட்டுமல்லாமல் இந்த வருடத்துடைய கடைசி சனி மகா பிரதோஷம் என்று கூட சொல்லலாம். அன்றைய தினத்தில் எந்த ராசிக்காரர்கள் கட்டாயம் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு பொருளை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரே மாதத்தில் 3 பிரதோஷங்கள் வருவது மிக மிக விசேஷமானது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் மொத்தம் 3 பிரதோஷங்களானது வந்தது. ஆகஸ்ட் மாதத்துடைய 1ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதத்துடைய 17ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதத்துடைய 31ஆம் தேதி 3 பிரதோஷங்கள் ஒன்று கூடி ஒரே மாதத்தில் வருவது மிக மிக விசேஷமானது, மிகவுமே சக்தி வாய்ந்ததும் கூட. திரியோதசி திதி, அதாவது பிரதோஷ தினம் மற்றும் சனிக்கிழமை, இந்த இரண்டுமே ஒன்று கூடிய நாளில்தான் சிவபெருமான் உலக நன்மை மற்றும் தேவர்களை காப்பாற்ற அகால விஷத்தை அருந்திய தினமே சனி மகா பிரதோஷ தினமாக கருதப்படுது. அதனால்தான் சனி மகா பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுடைய பூஜை வழிபாடானது கோடி புண்ணியத்தையும் கோடி நல்ல பலன்களையுமே பெற்றுத்தரக்கூடியது. சனி மகா பிரதோஷ தினத்தன்று முடிந்தவரை பிரதோஷ வேளையில் சென்று நீங்கள் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்கள் மற்றும் பூஜை வழிபாடுகளை கண்குளிர தரிசித்து வழிபாடு செய்வது அனைத்து விதமான பிரச்சனைகள் மற்றும் கர்ம வினைகளை நீக்கக்கூடியது, மிகுந்த புண்ணியத்தையும் அனைத்து விதமான நல்ல பலன்களையுமே பெற்றுத்தரக்கூடியது. முடியாதவர்கள், பிரதோஷ வேளையில் சென்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் சனி மகா பிரதோஷ தினத்தன்று கட்டாயம் ஏதாவது ஒரு வேளையில் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்களானது நீங்கள், அதாவது கடன் ரீதியான பிரச்சனை, தீராத உடல் உபாதைகள் மற்றும் தொடர்ந்து காரியங்களில் தடை, சுப காரியங்களில் தடை, பண ரீதியான பிரச்சனைகளானது நீங்கள் ஒரு சில ராசிக்காரர்கள் நாளைய தினத்தில் கட்டாயம் இந்த ஒரு வழிபாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும். கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் யார் என்பதை பார்க்கலாம். எந்த ஒரு பொருளை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதையும் பார்க்கலாம். முதலில் வரக்கூடிய ராசி கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு தற்பொழுது அஷ்டம சனி காலம் என்பதால் இவர்கள் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு தேவையான தூய்மையான பசும் பாலை நீங்கள் வாங்கி தர வேண்டும். இதை தவிர வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்களை நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. அடுத்தது சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது கண்டக சனி காலம் என்பதால் நாளைய தினத்தில் சிவபெருமானுடைய ஆலயத்தில் கரும்பு சாறு மற்றும் விபூதியை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து சிவபெருமானுடைய மந்திரமான பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நம சிவாய் என்ற மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மற்றும் காரிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது.
இதையடுத்து விருச்சிக ராசிக்காரர்கள்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது அர்த்தாஷ்டம சனி காலம் என்பதால் இவர்கள் நாளைய தினத்தில் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு தேவையான பசும் தயிரை நீங்கள் வாங்கி தர வேண்டும். இதையடுத்து தேனை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். வாசனமுள்ள மலர்கள் மற்றும் வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அர்த்தாஷ்டம சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீக்கி நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இதையடுத்து ஏழரை சனியுடைய பிடியில் இருக்கக்கூடிய மூன்று ராசிகளான மகர ராசி, கும்ப ராசி மற்றும் மீன ராசி. இந்த மூன்று ராசிக்காரர்கள் நாளைய தினத்தில் கட்டாயம் சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான தூய்மையான பசும் பாலை நீங்கள் வாங்கி தர வேண்டும். இதை தவிர சந்தன பொடி கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் செய்து கட்டாயம் நாளைய தினத்தில் சிவபெருமானுக்கு வன்னி இலைகளை வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். நீல நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்தோ அல்லது பூக்களாகவோ சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக சங்கு புஷ்பத்தை கொண்டு நீங்கள் நாளைய தினத்தில் அர்ச்சனை செய்தோ அல்லது பூக்களாகவோ சாற்றி வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது.
வன்னி இலைகள் கிடைக்காதவர்கள் வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம்.
இதை தவிர நீங்கள் நல்லெண்ணெய் தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். உங்களால் முடிந்தால் நாளைய தினத்தில் நல்லெண்ணெயை நீங்கள் சிவபெருமானுடைய கோவிலுக்கு தானமாக தருவது மிக சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தொல்லைகள் மற்றும் தடைகளை நீக்கக்கூடியது. கெடு பலன்களை நீக்கி நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது.
இதை தவிர இந்த 6 ராசிக்காரர்கள், அதாவது கடகம், சிம்மம், விருச்சிக ராசி, மீனம், கும்பம், மகரம், இந்த 6 ராசிக்காரர்களுமே நாளைய தினத்தில் அரச மரம் அல்லது வன்னி மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று நீங்கள் நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது.
சனி மகா பிரதோஷ தினத்தன்று விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வது மிகவுமே சிறந்தது. விரதம் எடுக்க முடியாதவர்கள், அதாவது உடல்நல கோளாறுகள் மற்றும் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் உங்களுடைய உடல் நலத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் விரதம் எடுக்கலாம். அல்லது விரதத்தை தவிர்த்துவிட்டு மற்ற இருக்கக்கூடிய வழிபாடுகளை நீங்கள் செய்து சிவபெருமானை வழிபடலாம்.